வணக்கம். எல்லாரும் எதிர்பார்த்த மாதிரியே மீண்டும் வாகன இறக்குமதி ஆரம்பமாகி இருக்கு. முதல் கட்டமாக பார ஊர்திகள், பஸ்ஸுகள், வேனுகள் என்பன முதல் கட்டமாக இறக்குமதியாகும் என்றும், இரண்டாம் கட்டமாகத்தான் சொகுசு வாகனங்கள், கார்கள் இறக்குமதியாகும் என்றும் அறிவிக்கப்பட்டிருக்கு. இரண்டாம் கட்டமாக இறக்குமதியாகும் கார்கள், ஜப்பானிலிருந்து இறக்குமதியாகும் கார்கள் இருபத்தி ஏழு லட்சம் ரூபாயிலிருந்து விற்பனைக்கு வரும் என நேற்று இறக்குமதியாளர் சங்கம் அறிவித்திருக்கு. அதாவது வெகனர், வெசல் கார்கள் விலை விவரங்களையும் அவைகள் அறிவிச்சிருக்கணும். நாங்களும் இந்த வீடியோவில் அந்த விலை விவரங்களை பார்ப்போம். நேற்று அறிவிக்கப்பட்ட மாதிரி முதற்கட்டமாக இறக்குமதியாகிற பஸ்ஸுகள், லொரிகள், அதை விட பத்து பேருக்கு மேற்பட்ட ஆட்கள் இருக்கக்கூடிய டூரிஸ்ட் சம்பந்தப்பட்ட வாகனங்கள் இறக்குமதியாகும். அதுக்கு பிறகு இறக்குமதியாகிற ஜப்பான் கார்களின் விலை விவரத்தை நாங்கள் இந்த வீடியோவில் பார்ப்போம். வாங்க வீடியோக்குள்ளே போவோம். வெகனர் அறுநூற்றம்பது சிசி. இது வந்து ஸ்ரீலங்காவில் டேக்ஸ் இல்லாமல் இறக்குமதி செய்து விற்பனைக்கு, டேக்ஸ் இல்லாமல் விற்பனைக்கு வர விலை வந்து முப்பத்தி அஞ்சு லட்சம் ரூபாய் அறிவிக்கப்பட்ட விலை. இது வந்து ஜப்பானில் மூன்று வருஷம் பாவனையில் இருந்த, அதாவது ஐயாயிரம் ஐயாயிரத்துலேருந்து பத்தாயிரம் கிலோமீட்டர் ஓடின வாகனங்கள்லாம் இறக்குமதியாகும். பிராண்ட் நியூவாக இறக்குமதியாகாதுன்றதை அறிவிச்சிருக்கணும். இதுன்ற விலை வந்து முப்பத்தஞ்சு லட்சம். அடுத்த வெசல் ஆயிரத்தி அஞ்சூறு சிசி. இது வந்து டேக்ஸ் இல்லாமல் இறக்குமதி செய்யப்பட்டு விற்பனைக்கு வர விலை அறுபது லட்சம் ரூபாய் அறிவிக்கப்பட்ட விலை. இந்த வாகனங்களும் ஜப்பானில் மூன்று வருஷத்துக்கு உட்பட்ட, உற்பத்தி ஆண்டு மூன்று வருஷத்துக்கு உட்பட்ட ஓடின வாகனங்களாக தான் இருக்கும். பிராண்ட் நியூவாக வராது என்பதனையும் அறிவிச்சிருக்கணும். வெசலோட விலை அறுபது லட்சம் ரூபாய் விற்பனைக்காக வர்ற விலை. அடுத்ததாக டொயாட்டா யாரிஸை பற்றி பார்ப்போம். இது ஏற்கனவே இப்போ செகண்ட் ஹேண்டாக ஸ்ரீலங்காவிலேயே அறுபது லட்சம் ரூபா போகிற கார் உண்டு. இது வந்து இறக்குமதி ஆகும்போது ஸ்ரீலங்காவில் டேக்ஸ் இல்லாமல் விற்கப்படுற விலை வந்து இருபத்தி ஏழு லட்சம் ரூபா தான் அறிவிக்கப்பட்ட விலை. ஆனால் தற்சமயம் போகிற விலை கடும் விலை போகுது இதுன்ற விலை. இதுவும் ஒரு நல்ல சந்தர்ப்பமாக தான் இருக்கும் கார் வாங்குறதுக்கு. அடுத்ததாக எல்லாரும் விரும்பப்படுற டொயாட்டா கொரோலா காரை பற்றி பார்ப்போம். இந்த கார் வந்து விற்பனைக்கு வார விலை ஐம்பத்தி அஞ்சு லட்சம் ரூபா. டொயாட்டா கொரோலா ஐம்பத்தி அஞ்சு லட்சம் ரூபா. இப் தற்சமயம் இந்த கார் செகண்ட் ஹேண்டு ஒரு கோடி தொண்ணூறு லட்சத்துக்கெல்லாம் போய்க்கொண்டிருக்கு. ஆனால் இது இனி இறக்குமதி ஆகும்போது டேக்ஸ் இல்லாமல் இதுன்ற விலை ஐம்பத்தி அஞ்சு லட்சம். இது ஆயிரத்தி அறநூறு சிசி தான் இந்த காரில் வரும். இது ஒரு நல்ல விலை தான். இந்த தகவல் எல்லாம் சற்று முன் இறக்குமதியாளர் சங்கத்தால் அறிவிக்கப்பட்ட தகவல்களையே உங்களோட நான் பகிர்ந்து கொண்ட நான். வீடியோ பார்த்தமைக்கு நன்றி.